ஹாய், ஹலோ, வணக்கம் mercury நேயர்களே. ஸோ இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜூலி மேம் கூட தான். அதாவது 25 இயர்ஸாக சீரியல் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்காங்க. சீரியல் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, மூவி இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் இருக்காங்க. நிறைய வெளி ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? ஹாய் மேம், வணக்கம்.
ஹாய்டா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? லைஃப்ல எப்படி போயிட்டுருக்கு?
சூப்பராக போயிட்டுருக்கு. அப்போ விட இப்போ ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு.
First of all congratulations ma'am.
Thank you, thank you so much.
So இப்போ பூச்சொரிதல் உங்களுக்கு நடந்துச்சு ரீசெண்டாக, எப்படி இருந்துச்சு? ஃபங்க்ஷன்லாம் எப்படி போச்சு?
ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லாவே போச்சு. இது ரொம்ப நாள் ஆசை இல்லை ஆக்சுவலாக. ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு ப்ரெக்னென்ட் ஆனது பெரிய விஷயம் எனக்கு. என் லைஃப்பில் ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அது என்னது, வெயிட்டிங்கில் இருக்கேன் ரொம்ப. ஆகஸ்ட் எப்போ வரும்னு வெயிட்டிங்கில் இருக்கேன் ஆக்சுவலாக.
ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்திருக்கும்ல கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி சில விஷயங்கள்லாம் நடந்தது. லைஃப் வந்து என்னடா இது இப்படி போயிட்டுருக்கே அப்படின்னு ரொம்ப எப்படி ஒரு மென்டலி ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும்போது ஒரு இப்படி இல்லை, உன் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் இருக்குன்னு சொல்லும்போது அது எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் ஆனேன். நிறையா ஷூட்டிங் கொஞ்சம் போகாமல் இருந்தேன். ஃபுல்லாக ரெஸ்ட்டு அது இதுன்னு நிறைய விஷயங்கள் தள்ளி போட்டதுனால இந்த வாட்டி கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு தான் நாங்கள் சரி அப்படின்னு எல்லாமே இது பண்ணோம். ரிசல்ட் வந்தது அப்புறம் நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம்.
உங்க மேரேஜ் எப்படி மேம்? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Love marriage, pure love marriage. 1 year தான் லவ் பண்ணோம். அந்த 1 இயர் கூட நாங்கள் வந்து அதிகமாக வெளில போனது கிடையாது, சுற்றினது கிடையாது. இல்லை, எல்லாமே வாட்ஸ்அப்பு, ஃபோன் கால் இது மட்டும்தான். ஷூட்டிங் டைமில் மட்டும் நேரில் பார்த்து பேசுகிறது அவ்வளோதான். அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட அதிகமாக பேச மாட்டார். அவரும் பேச மாட்டார், நானும் பேச மாட்டேன். பிஸியாகவே இருப்பார். sun tv யில் வந்து அமுல் சூப்பர் குடும்பம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோ பண்ணாங்க. அதில் இவரை ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ தான் லவ் வந்து பிடிச்சி போய் நான் தான் லவ் லெட்டர் எழுதி கொடுத்தேன். அந்த லவ் லெட்டர் இன்னும் வச்சுருக்காரு.
லவ் என்ன மேம் எழுதி கொடுத்துருப்பீங்க லவ் லெட்டர்ல?
மனசில் என்ன இருக்கோ அதை எழுதி கொடுத்தேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்கள் மனசுலையும் இருக்குன்னு எனக்கு தெரியும், அதை எப்போ சொல்கிறீங்களோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து இது பண்ணேன் நான்.
ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க தான் ப்ரொபோஸ் பண்ணியிருக்கீங்க.
அதுவும் நான் தான்மா, இப்போ வரையும் நான் தான்மா எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரா? நீங்க சொன்ன உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
இல்லை, அவர் மனசுலேயும் நான் இருந்தேன், எனக்கு நல்லாவே தெரியும் ஆக்சுவலாக. அந்த ஒரு தைரியத்தில் தான் நான் லெட்டர் எழுதியே கொடுத்தேன் நான். அதுக்கு முன்னாடி என்னென்னா, வாட்ஸ்அப்பில் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல, நம்மளுக்கு என்ன ஏதுன்னு இருக்கும்னு நம்மளுக்கும் நல்லா தெரியும். ஸோ அவர் மனசுலேயும் இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த தைரியத்தில் தான் நான் லெட்டர் எழுதியிருக்கேன். எப்படி இருந்தாலும் ஒரு வந்து ஒரு நல்ல நியூஸாக தான் நம்மளுக்கு திரும்பவும் ரிட்டர்ன் வரும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால சரின்னு சொல்லிட்டு இது பண்ணேன்.
சரின்னு சொல்லிட்டு உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? 1 இயர்ல வீட்ல?
1 இயர்லேயே ஆமாம், வீட்டில் சொல்லிவிட்டு உடனே கல்யாணம் பண்ணியாச்சு. ஏன்னா எனக்கு முன்னாடி வந்து என் தங்கைக்கு கல்யாணம் பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது நான், அப்புறம் என் தம்பி இருக்கான். ஸோ எனக்கு கல்யாணம் நடக்கலைன்னு எங்கள் அம்மா ரொம்ப எப்பயுமே ஒரு மாதிரி சோர்வாகவே இருப்பாங்க, இவளுக்கு ஒன்றும் கல்யாணம் நடக்கலையே கல்யாணம் நடக்கலையேன்னு. ஸோ நான் அம்மாட்ட சொன்ன, அம்மா இந்த மாதிரி நான் ஃபோட்டோ காமிச்சேன், இவரோட ஃபோட்டோலேயே அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவர் ஒரு தடவை நேரில் வந்தார், பேசினார், எல்லாமே பேசி எல்லாம் ஓகே ஆகி 1 இயர்லேயே எல்லாமே டக் டக் டக்குன்னு இப்படி போயிட்டு இப்படி வரத்துக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு மாதிரி இருப்பாங்க, மேரேஜ்க்கு அப்புறம் இப்படி இருப்பாங்க. ஸோ மேரேஜ் பண்ணியே இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியலம்மா. அவருக்கு அப்பலேருந்து அப்படிதான் ஒர்க்கு, ஸ்கிரிப்டு, அவரோட இது. அப்போ நான் எப்போ லவ் பண்ண காலத்தில் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இருக்கார். அந்த கோபம், அந்த லவ் எல்லாமே. என்ன கோபம் மட்டும் இப்போ கொஞ்சம் அதிகமாக வருது, அது மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
இந்த ப்ரெக்னன்சி ஜேர்னி எப்படி இருக்கு?
ரொம்ப எப்படி சொல்கிறது, நான் எப்பயுமே ஷூட்டிங்கில் ஒரு பக்கம் பிஸியாக இருந்தாலும் ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் எங்கேயாவது வண்டி எடுத்துகிட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு எங்கேயாவது அம்மா வீட்டுக்கோ, இல்லைனா வந்து ஷாப்பிங் போகிறதோ, இல்லை நானும் கீழே நிஷாமா இருக்காங்க அவங்களும் நானும் எங்கேயாவது வெளில போகிறதோ, இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டே இருப்பேன். இப்போ என்னென்னா வீட்டுக்குள்ளேயே இருக்குமா, அடைஞ்சிருக்குமா, அது கொஞ்ச நாள் ஒரு மாதிரி இருந்தது, என்னடா அது வீட்டுக்குள்ளேயே இருக்குமே, நாலு சவுத்தையே பார்த்துட்டு இருக்கோமே அப்படின்னு இருந்தது. இப்போ அது போக போக ஓகே, பாப்பாக்காக தானே ஓகே அப்படின்னு பழகிருச்சு.
இவ்வளோ வருஷமா ஒரு 25 இயர்ஸாக வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதே ரொம்ப பெரிய ஒரு விஷயம். இந்த 25 இயர்ஸில் நீங்கள் வந்து சந்திச்ச ஹார்ட்ஷிப்ஸ்லாம் என்ன மேம்?
எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, 25 வருஷம் போனதே எனக்கு தெரியல. சீரியல் பார்த்தீங்கன்னா முதல்ல ஃப்ரெண்டு கேரக்டர், அப்புறம் அக்கா கேரக்டர், அதுக்கப்புறம் வில்லி கேரக்டர். இந்த வில்லி கேரக்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய ப்ராஜெக்ட் நிறையா வந்துச்சு. ஆக்சுவலாக நான் வில்லி கேரக்டர் பண்ணுவேன்னா எனக்கே தெரியாது. ஆக்சுவலாக அதுக்கு முழுக்க முழுக்க நான் நன்றி சொல்லணும்னா சமுத்திரகனி சார் தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து வில்லி கேரக்டர் கொடுத்ததே அவர் தான். அரசின்னு சொல்லிட்டு ரேடன் மீடியா அது. ராதிகா மேமோட அவங்களோட ரேடன் மீடியா வந்து நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆக்சுவலாக அரசி. ஸோ அதுலேருந்து எனக்கு நிறைய ப்ராஜெக்ட் எல்லாம் வில்லி கேரக்டராக தான் வந்தது. அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி, அது அந்த கேரக்டரும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னை அடிக்கிற வரையும் போயிருக்காங்க அந்த கேரக்டர், ஏன் இப்படி பண்ணுற, அதில் ரொம்ப ஒரு வில்லித்தனமான கேரக்டர் அது. நிறைய சன் டிவிலே நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஜீ தமிழில் சத்யா ஃபஸ்ட்டு பார்ட் 1ம் பண்ணேன், பார்ட் 2ம் பண்ணேன். பார்ட் 2 வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடித்தமான கேரக்டராக போயிடுச்சு. அதில் வந்து சேத்துல விழுறது, பாம்பு வெடிக்கிறது, நிறைய விஷயங்கள் அதில் இருந்தது. ஆக்சுவலாக அந்த கேரக்டர் நான் ரொம்ப ரசித்து பண்ணேன், மக்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அண்ணா, தெய்வம் தந்த பூவே, புது புது அர்த்தங்கள், நிறைய ப்ராஜெக்டை ஒர்க் பண்ணியாச்சு.
படங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட குருநாதர் vivek சார், அவர் கூட ஒரு 40 படங்கள் பண்ணியிருக்கேன். காதல் சடுகுடு சார் கூட, vivek சார் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணது. அந்த பஞ்சாயத்து சீன் வரும், மைனர் குஞ்சுமணி சுட்டுட்டேன்னு ஒரு காமெடி இருக்கும்.
ஆமா.
அது மூலியமாக தான் நிறைய பட வாய்ப்புகள் எனக்கு நிறையா வந்தது சார் கூட. அது எனக்கு அந்த காமெடியை இப்போ வரையும் டிவியில் போட்டால் கூட அதை பார்த்து ரசித்து சிரிக்கிறாங்களே, அது பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் நல்ல சக்ஸஸான ஒரு காமெடி. ஆக்சுவலாக நான் பண்ண படங்களுக்கு vivek சார் படங்கள் எல்லாமே சக்ஸஸாக இருந்தது. காதல் சடுகுடாக இருக்கட்டும், திருமலை டேக் டைவர்ஷன் அந்த காமெடியாக இருக்கட்டும், அப்புறம் விசில், அது அந்த விசில் வந்து இப்பயும் அது போட்டுகிட்டே இருப்பாங்க, மனசில் நினைக்கிறதுலாம் சொல்கிறது, அதெல்லாம் பெரிய, அதெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே பெரிய விஷயம். அவர் இப்போ இருந்திருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு நிறைய லைஃப் கொடுத்துருப்பாரு. நிறைய எவ்வளோ பேருக்கு வந்து என்ன சொல்கிறது, கஷ்டப்படுற ஃபேமிலிக்கெலாம் அவனுக்கு திறமை இருந்தால் கூப்பிட்டு நடிக்க வச்சு அவனோட திறமையும் வெளிப்படுத்தியிருப்பாரு, அவர் ஃபேமிலிக்கும் ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு மனிதர் பார்க்க முடியாது.
இப்போ என்ன மேம் பிளான் பண்ணியிருக்கீங்க? இப்போ ப்ரெக்னன்சி வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி நீங்கள் வந்து நடிக்க போகலான்னு இருக்கீங்களா? இல்லை 1 இயர் 2 இயர் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நடிக்க போவீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 இயர் பிரேக் கண்டிப்பாக இருக்கும். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் ஒரு 1 இயர் பாப்பா கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப ரீஎன்ட்ரி கொடுக்கணும்.
ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னு, இந்த ரோலில் நான் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. என்னென்னா திரும்பவும் ஒரு, அதாவது மக்களுக்கு மனசில் நல்லா பதியிற மாதிரி, ரொம்ப நாள் கழித்து இவங்க வந்திருக்காங்களே இந்த கேரக்டரா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்தால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் சப்போர்ட் எப்படி இருந்துச்சு?
கல்யாணத்துக்கு அப்புறம் என் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஹஸ்பண்ட் சப்போர்ட் தான் ஆக்சுவலாக. கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 இயர்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தது லைஃப்பில். ஏன்னா நம்ம vijayயில் வந்து நான் ஜோடி சீசன் 7 பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பண்ணும்போது எனக்கு வந்து சன் டிவிலேருந்து என்னை பேன் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு சேனல்லேருந்து இன்னொரு சேனலுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னால எனக்கு ஒரு பேன் பண்ணிட்டாங்க. ஒரு 2 இயர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அப்படி இப்படின்லாம் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, திரும்பவும் வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்தது. அதுக்கப்புறம் ஜீ தமிழ்லேருந்து இந்த சத்யான்னு ஒரு கேரக்டர் வந்ததுக்கப்புறம் தான் திரும்ப கொஞ்சம் பிஸியானேன்.
இப்போ இந்த 10 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கீங்க. இதில் நீங்கள் ஃபேஸ் பண்ண கஷ்டங்கள் என்ன?
இன்னும் நம்மளுக்குன்னு ஒரு பாப்பா இல்லையேன்னு தான் கஷ்டப்பட்டேன் தவிர, இது எல்லாமே ஒரு சந்தோஷம்தான். எல்லா வழிகளும் ஒரு சந்தோஷம்தான். நம்ம கஷ்டம்னு நினச்சா அது வந்து நம்மளுக்கு அது வந்து என்னடா அது அப்படின்னு ஆகிடும். இது வந்து நம்ம சுகமாக எல்லா வழிகளும் ஒரு சுகமாக நம்ம அனுபவிச்சுன்னு வைங்களேன், அந்த லைஃபே வேற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு அப்படிதான் இருந்தது. இது எனக்கு கஷ்டம்னு எனக்கு தோணவே இல்லை ஆக்சுவலாக. சரி, எல்லாம் கடந்து போகும், கடந்து போகும், கடந்து போகும், இப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் இப்போது வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு வந்து இப்போது நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஒரு புதிய லைஃப் எங்கள் 2 பேருக்கும் வரப்போகுது இல்லையா, அந்த அந்த மூமெண்ட்டுக்காக நாங்கள் 2 பேரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ இப்போ நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனோடனே உங்கள் வீட்டெல்லாம் எப்படி எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க?
ஆக்சுவலாக எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எப்படி சொல்கிறது, இது வந்து ரொம்ப நாள் ஆசை இல்லையா? ஆக்சுவலாக எல்லாருக்குமே ரொம்ப நாள் ஆசை. அவ்வளோ சந்தோஷம் எல்லாருக்கும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அவ்வளோ சந்தோஷம். ரிசல்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், முக்கியமாக என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும். ஒன்று முக்கியமாக சொல்லணும்னா பக்கத்து வீட்டில் ஒரு ஆன்ட்டி இருக்காங்க, அவங்களும் சரி, கீழே வந்து ஜீனத் நிஷான்னு ஒரு அம்மா இருக்காங்க. ஸோ இவர் எங்கேயாவது ஷூட்டிங்க்கு போகும்போது, என் ஹஸ்பண்ட் டைரக்டர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் எங்கேயாவது ஷூட்டிங் போகும்போது என்னை வந்து இப்போ ரீசெண்டாக என்னை பார்த்துக்கிறது அவங்க மட்டும்தான். காலையில் டின்னரு, காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு, நைட்டு லஞ்சு எல்லாமே அழகாக எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி எனக்கு அழகாக ஒன்று ஒன்றா அழகழகாக என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஒரு 10 நாள் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என் கூட இல்லவே இல்லை. அவங்க தான் என்னை பத்திரமா பார்த்துட்டு என்ன சாப்பிட்ணும் எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்லி என்னை அவ்வளோ அழகாக என்னை வந்து இது பண்ணியிருந்தாங்க. என்னை விட அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்பப்போ மேலே வந்து உட்காந்து பேசுவாங்க, ஜாலியாக இருக்கும். அவங்க கூட பேசும்போது கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்க கூட பேசும்போது.
இப்போ நீங்க பேபி கேர்ள் எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா, பேபி பாய் எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
நான் எதுவுமே பாயா கேர்ளாக நான் எதுவுமே வந்து திங்க் பண்ணவே இல்லை. கையில் ஒரு பாப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அது அந்த சந்தோஷமே நம்மளுக்கு போதும் ஆக்சுவலாக. ஏன்னா பல வருடங்கள் கழித்து நம்மளுக்கு ஒரு பாப்பா வரப்போகுது. ஸோ அது கேர்ளாக இருந்தானே பேபியாக பாயாக இருந்தானே எப்படி இருந்தாலும் அது என்னோட பாப்பா, என் குழந்தை, அது அது நல்லபடியாக வளர்க்கணுன்னு தான் எனக்கு ஒரு ஆசை, வேறு எதுவும் இல்லை.
Okay ma'am. So எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் உங்களுக்கு இல்லை?
இல்லை, எதுவும் இல்லைடா. நம்ம என்ன இது பண்ணணும் அது ஆப்போசிட்டாக தான் நடக்க போகுது, அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நான் எதுவுமே எதிர்பார்க்கல. கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் அதை எதுவுமே எதிர்பார்க்கவே இல்லை.
Okay okay. So இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அவங்க இஷ்டத்துக்கு நீங்க வளர விடுவீங்களா, இல்லை உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கும்ல, இப்படி தான் இருக்கணும், இப்படி வளரணும் அப்படின்னு ஏதாவது?
இல்லை, நாங்கள் எங்களோட ஆசையை அவங்களோட இதில் நாங்கள் திணிக்க நாங்கள் விருப்பப்படலை. நானும் சரி என்னோட ஹஸ்பண்டும் சரி அதில் திணிக்க நாங்கள் விருப்பப்படவே இல்லை. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் குழந்தைங்க வந்து ரொம்ப புத்திசாலி குழந்தைங்களா தான் இருக்குது எல்லாமே. ஒன்னொருத்தரும் ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், எனிதிங் அவங்களுக்கு என்ன ஆசையோ அதை நிறைவேற்றி கொடுக்கணும். அதுதான் ஒரு அப்பா அம்மாவோட கடமை. நீ வந்து இப்படி தான் ஆகணும் அப்படி தான் ஆகணும் நம்மளை அது சொல்லிகிட்டே இருந்தோம்னா அந்த அவங்களோட மைண்ட் வேற மாதிரி ஆகிடும். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அவங்க லைஃப் என்ன பிடிக்குமோ அது விட்டு விட்டு கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அவங்க லைஃப்பும் நல்லாயிருக்கும், நம்மளும் லைஃப்பும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
ஸோ இப்போ ஒரு கேம் சீக்வன்ஸ் மாதிரி வச்சுக்கலாம் மேம். ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு வேர்ட் சொல்வேன், அந்த வேர்டை கேட்டோன்னே உங்களுக்கு டக்குன்னு என்ன தோணுதோ அதை நீங்கள் அப்படியே சொல்லணும்.
Okay.
Husband,
Love,
love,
love, affection,
affection. So marriage,
அது ஒரு part of life.
acting,
அது ஒர்க்கு,
possessiveness,
அது ஹஸ்பண்டு.
அதுக்கு ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருக்கு.
பேபி.
அது வந்து என் லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னோட லைஃப்பில் அது புது புது உலகம் நான் பார்க்க போகிறது.
அம்மா.
உயிர்.
Vijay சார்.
ஐயோ வீட்டில் வேற இருக்காரே, அவரும் லவ் தான், வெறித்தனமான லவ் அது.
Vijay சார் மேல நீங்க இவ்ளோ பைத்தியமா இருக்கிறதுனால Vijay சாரோட மூவி ஏதாவது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படி பார்த்தது உண்டா?
எல்லா படமே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான் ஆக்சுவலாக. இப்போது அடுத்த வார படம் தான் எப்படின்னு தெரியல. பாப்பா வந்ததுக்கு பாப்பாவை பார்க்குறதா இல்லைன்னா இந்த படத்தை பார்க்க போகிறேன்னா என்ன ஏதுன்னு தெரியல. பட் எனக்கு Vijay சார்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரோட டான்ஸு, ஆக்டிங்கு, ஸ்டைலு வேறு லெவலுங்க, வாய்ப்பே இல்லை, அப்படி இருக்கும். எனக்கு திருமலை ஷூட் அப்போது இப்படியே பார்த்துட்டு இருந்தேன். Vivek சார் பாத்திரம் இல்லடி, அவ்வளோ ஜொல்லு வழி, இது போய் வேலையை பாருடி அப்படின்னு. ஏன்னா Vivek சார்கிட்டயே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு Vijay சார்னா ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நாங்கள் அதுக்காகவே எனக்கு அந்த கேரக்டர் எனக்கு கொடுத்தாரு. சின்ன கேரக்டர் தான், பட் பண்ணுவியான்னு கேட்டார். பண்ணுறேன் சார் அப்படின்னு. ஆனால் அந்த சின்ன கேரக்டர் தான் அவ்வளோ வந்து எனக்கு பேர் வாங்கி கொடுத்தது. அந்த டேக் டைவர்ஷன் அவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு ஆக்சுவலாக. அது அவரை நேரில் பார்த்தோன்னே அப்போது வந்து நம்ம கையில் வந்து இந்த கேமரா மொபைல்லாம் நம்மக்கிட்ட இல்லை, இருந்திருந்தால் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருப்பேன். அது மட்டும் தான் மிஸ் ஆயிடுச்சு. திரும்பவும் எப்போ அவர் கூட அட்லீஸ்ட் ஒரு சீன் பேசக்கூட வேணாம், சும்மா நின்றா கூட போதும், ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்தால் போதும் அப்படின்னு ஒரு ஆசை இப்போ வரையும் இருக்குது.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக இந்த இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க. அதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks ma'am.
Thank you, thank you so much Keerthana. என்னென்னா ரொம்ப நாள் கழித்து திரும்பவும் வந்து கேமரா முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுக்கறது எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்தது, இவ்வளோ கேப் கொடுத்துட்டோமே எல்லாரும் மறந்துடுவாங்களோ அப்படின்னு. திரும்பவும் இந்த 5th month பூச்சூடல் ஃபங்க்ஷன் ஃபோட்டோ போட்டதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி. நான் வந்து எங்கேயோ அப்ராடில் செட்டில் ஆகிட்டேன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ இவங்க இதுக்காக தான் வந்து இன்ஸ்டாகிராம் வரல போல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு, அது மூலியமாக வந்து அதுக்கப்புறம் நிறைய விஷஸ் வந்தது. இப்போ வரையும் எல்லாரும் விஷ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய இன்டர்வியூஸும் கொடுத்துட்ருக்கேன்னா ஸோ ஓகே, இன்னும் மக்கள் மனசில் நான் இருக்கேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் இங்கே நீங்கள் எல்லாரும் தான். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you, thank you so much.